Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மண் சட்டியில் மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மண் சட்டியை நல்லா பழக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். நான் ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மண் சட்டி வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பல் பூண்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி, பெரிய பல் நான் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக எடுத்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பல் கிட்டே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அது கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எண்ணெயிலே சேர்த்து வதக்கிடுறேன். நல்லா வாசனையாக இருக்கும் எண்ணெயிலே சேர்த்துட்டிங்கன்னா. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸாக வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வந்த உடனே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக உங்களுக்கு தக்காளி வெந்து வந்துடும், அதனால் நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி மண் சட்டியில் குழம்பு செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கல் உப்பு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடைசியாக நீங்கள் உப்பு பார்த்துட்டு. இது கூடவே நான் மிளகாய்த்தூள் குழம்புக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு புளி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுக்கணும். அப்போ தான் புளியும் காரமும் உங்களுக்கு கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ இந்த மிளகாய்த்தூள் எல்லாமே எண்ணெயில் நல்லா ஸ்மெல்லெல்லாம் போய் வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே மிளகாய்த்தூள்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வர டைமில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மத்தி மீனை சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். மண் வாசனையோட சுட சுட மீன் குழம்பு, அதுவும் மத்தி மீன் குழம்பு வச்ச அன்றைக்கே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னா அது இதுதான். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.